போன தடவை பார்த்தீங்கன்னா நம்ம மேங்கோ ஃப்ளேவரில் ஐஸ்கிரீமு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து பொடி வச்சு செஞ்சதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஆர்கானிக் வைங்களேன், தேங்காய் வச்சு வெறும் தேங்காய் ஓகேங்களா. இது கூட கொஞ்சம் பால் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் மட்டும், தேங்காயில் இருக்கிற அந்த தோலெல்லாம் சீவிடணும். ஃபுல்லாக சீவி எடுத்துட்டு ஒரு ஒரு மூடி தேங்காய் ஃபுல்லாக இருக்குதுமா, ஒரு தேங்காய் ஃபுல்லாக. இந்த தேங்காவை நல்லா ஏற்கனவே நான் பார்த்தீங்கன்னா மிக்சியில் ஒரு ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கு தகுந்த மாதிரி மிக்சியில் பொடி பண்ணி சர்க்கரையை உள்ளே போட்டு வச்சுட்டேன் ஓகேங்களா. அதே பொடி பண்ண ஜார்லேயே நான் பார்த்தீங்கன்னா தேங்காயை நல்லா துண்டு துண்டாக அரிஞ்சு போட்டு நல்லா இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக அரிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. சாறு எடுத்து நீங்கள் அப்படியே கூட போடலாம். நான் போன தடவை போட்ட போது அது வந்து தேங்காய் ஐஸ் சாப்பிட்ற போது கொஞ்சம் வாயிலெல்லாம் அந்த தேங்காய் திப்பி திப்பிரியாக பட்டுச்சு. அதனால் அந்த மாதிரி வேண்டாம், வெறும் இந்த தடவை பால் மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் ரெண்டு பால் மட்டும் எடுத்து இது கூட போட்டு பால் ஒரு பேக்கெட் போட்டிருக்கிறோம். போட்டு நல்லா கலந்து ஃப்ரீசரில் வச்சு பார்க்கலாம். இந்த தடவை ஐஸ்கிரீம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். குல்ஃபி, தேங்காய் குல்ஃபி. நாம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நம்ம நட்ஸ் போட்டுக்கலாமா, நட்ஸ் போட்டுக்கலாம். பாதாம் பிசுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது நாம் போட்டுற போடுறதுன்னா அதையுமே போடலாம். அது ஆட் பண்ணால் அது இன்னுமே குளிர்ச்சி, குழந்தைகளுக்கு நல்லது. ஏன்னா இப்போ வர குழந்தைகள்லாம் அந்த பாதாம் பிசுன்னு வந்து என்ன எந்த ஃப்ளேவருமே கிடையாது அது ஓகேங்களா. அது பிடிக்கிறதில்ல ஒரு சிலருக்கு. அதோட நன்மைகள் நிறைய இருந்தாலும் பிடிக்கிறதில்ல. ஆனால் நாம் இப்படி செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இப்போ தேங்காய் சாறு எடுக்கிறேனுங்களா, இந்த பால் எடுத்து இந்த பால் கூடயே அதை வந்து மிக்சியில் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி இது கூட கலந்தோம்னா நம்ம கொஞ்சம் கெட்டித்தன்மையும் வரும். அந்த பனிக்கட்டி தெரியும் செய்யாது பாதாம் பிசின் உள்ளே இருக்குதுன்ட்டு. நாம் என்ன வேணால் போடலாம். முந்திரி பருப்பு வேணாலும் இதில் ரெண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவைக்கேற்ப. இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த வெயில் காலத்தில் வருங்க, இப்போவே சரியான போடு. கோயம்புத்தூருங்கிறது ஊட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம ஊரே சரியான தாங்கவே முடியல வெயில். அப்போ குழந்தைகளுக்கு டெய்லியுமே ஒரு ஐஸ் கொடுக்கலாம். அவங்களுக்கு நல்லா அம்மா டெய்லியும் நம்மளுக்கு ஐஸ் கொடுக்குறாங்கங்கிற ஒரு சந்தோஷம் வேறு வரும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நாம பாருங்க இப்படி இருக்குது. போன தடவை நான் இதுலேயே இதே இதுலேயே பண்ணிட்டேங்க. பண்ணுங்காட்டி அது கொஞ்சம் இது மாதிரி இருந்துச்சு. இந்த தடவை இப்போது முதல் பாலுங்க நல்லா கெட்டியாக இருக்குது. சுகர் கூட நல்லா, அதாவது நீங்கள் தோலை நல்லா சாறு மாதிரி நம்மளுக்கு கலர் எதுவும் ஒயிட் கலர் மட்டும் வரும். இதில் நீங்கள் வந்து கலரை ஆட் பண்ணுறோன்னா பாதாம் கலரு, ரோஸ் மில்க் கலரு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் தயவுசெய்து அதெல்லாம் வேண்டாங்க. ஏன்னா எல்லாமே சாயம் தானுங்க. அதுக்கு இது அப்படியே அப்படியே கொடுத்தா ஒயிட் கலரில் பால் ஐஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம் நல்லா. உண்மையாலுமே இது பால் ஐஸ் தாங்க. தேங்காய் இது கூட இந்த பால், காய்ச்சி வச்ச பாலும் அதுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா பாருங்க கலந்து இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பிசினை நல்லா மிக்சியில் அரைச்சி அதை இது கூட ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது ஃப்ரீசரில் வச்சுட்டு ரெடி ஆனோன்னா இது எப்படி இருக்குன்னு காட்டினா, பாதாம் பிசினை ஏற்கனவே நான் பாட்டிலில் போட்டு தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. இது இப்படியே போடக்கூடாது, போட்டால் ஒரு மாதிரியாக இருக்குது. இது வந்து நல்லா மிக்சியில் ஒரு ஒரு தடவை நல்லா அடிச்சுக்கணும். எவ்வளோ வேணுமோ போட்டுட்டு மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு, இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு யாருக்குமே பிடிக்கிறதில்ல, எனக்கு இது பிடிக்குங்க, உடம்புக்கு நல்லது. நான் போட்டு சாப்பிட போகிற குழந்தைகளும் சாப்பிட மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு அடி தான் அடிச்சுதுங்க. இது நல்லா இதாயிடுச்சு. இது அப்படியே இதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு அப்படியே இதை ஐஸ் க்யூப் போடுற ஐஸ் க்யூப் செய்கிறதுல போட்டு குல்ஃபியோட அச்சில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் மிக்சியில் போட்டு அடித்தோம்னா எல்லாம் தெறிக்குங்க. இதில் இப்படி பிளெண்ட் பண்ணிட்டோம்னா சுகர் வேணுன்னா உங்களுக்கு போட்டுக்கலாம், நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். பாருங்க மக்களே, குல்ஃபி வெளியில் எடுத்தாச்சு. இப்படித்தான் இருக்கும். தேங்காய் ஐஸு ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. இது வந்து எடுக்கலிங்க, எடுத்தது இது.